புதுமை பெண் திட்டம் இது யாருடைய பெயரால் உயர்கல்வி உறுதி திட்டம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் தான் தற்போது புதுமை பெண் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய முதல் கட்டமாக எப்போ தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இதனுடைய ரெண்டாவது கட்டம் எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண் கல்வியை ஊக்குவிப்பதும் பொருளாதார ரீதியாக வந்து பின்தங்கிய குடும்பங்கள் இருக்குதுல, அந்த குடும்பத்தைச் சேர்ந்த மாணவிகளை வந்து உயர்கல்வி பெற உதவுவதற்காக இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. அதே மாதிரி இந்த திட்டத்தினுடைய நிதி உதவி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தினுடைய பயனாளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தால் வந்து மாணவிகள் வந்து உயர்கல்வி பயில ஊக்குவிக்கப்படுவதுடன் அவர்களின் பொருளாதார நிலையும் மேம்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் வந்து ஆரம்பத்தில் வந்து அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு. தற்போது இந்த திட்டம் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதுதாங்க புதுமை பெண் திட்டத்தினுடைய அந்த முக்கியமான குறிப்புகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.